மாலை ஆறு மணி அளவில் ஆறு ஐந்துக்கு பாரத பிரதமர் மற்றும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர்களை அவர் மற்றும் கம் இப்போது கேபினட் செகட்டரியாக வரப்போகும் மதிப்புக்குரிய தமிழ்நாட்டில் ஃபைனான்ஸ் செகட்டரியாக இருந்த மிஸ்டர் சோமநாதன் அவர்கள் மற்றும் ஜேசி மிக்கையை சேர்ந்த அதாவது நாற்பத்தி ஏழு லட்சம் மத்திய அரசு குழுவிலேயே சேர்ந்த அழுக்குழுவை இல்லை தலைமை தாங்குகின்ற ஆல் இண்டியா ரயில்வே பொதுச் செயலாளர் அதுக்கு அதே அதை அதே பொறுப்பில் இருக்கின்ற நான் நானும் மற்ற மற்றவர்களும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டோம் அதில் பாத பிரதமரிடம் பேசும்போது இரண்டு அவர் பேசும்போது அவர்கள் சொன்னார்கள் இது மாதிரி நாங்கள் வந்து மத்திய அரசு முடிவு செய்திருக்கின்றது இந்த பென்ஷனை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றது என்பதை அவர்கள் சொன்னார்கள் அது மட்டும் நான்கு கூட்டங்களில் என்ன முடிவு எடுத்திருக்கின்றதோ நீங்கள் பேசிய முடிவை அதை அமுல்படுத்த வேண்டிய முடிவினை எடுத்திருக்கின்றோம் என்பதை அவர்கள் சொன்னார்கள் அதன் அடிப்படையில் பார்த்தால் ஒரு பன்னெண்டு மாதம் ஒரு ஜனவரியிலேருந்து டிசம்பர் மாதம் எந்த சம்பளம் அவர்கள் பேசிக் அடிப்படை சம்பளம் வாங்குகின்றார்களோ அந்த அடிப்படை சம்பளத்தில் கணக்கெடுத்து அதில் வந்து ஐம்பது பர்சன்ட் பென்ஷனாகவும் ஆகவும் அதே மாதிரி டிஏ என்ன இருக்கின்றதோ அதை டிஏ வந்து சேர்த்து கொடுக்கப்படும் என்று இப்போது உத்தரவு வந்திருக்கின்றது நாங்கள் கே கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அது முதற்கட்டமாக அதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள் அது மட்டும் இல்லாமல் அது அந்த தொழிலாளி அந்த சகோதரருடைய இறந்துவிட்டால் அவருடைய மனைவிக்கு அறுபது பர்சன்ட் பென்ஷன் கொடுக்கணும் வேண்டும் என்ற ஒரு முடிவு உத்தரவை வாங்கியிருக்கின்றோம் அது மட்டுமல்ல இப்போது வந்து பத்து வருடம் பத்து வருடம் வந்து ஆனால் வந்து பழைய பென்ஷன் ஸ்கீமில் வந்து ப்ரோடாக்டான்னு சொல்லுவாங்க ஒன்பதாயிரம் ரூபாய் பேசிக் பே ப்ளஸ் வந்து டிஏ தருகின்றார்கள் ஆனால் அதை முதல் ஐந்தாயிரம் தான் கொடு ஐந்தாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளம் கொடுக்க முடியும் என்று அந்த பல கூட்டத்தில் சொன்னதை நாங்கள் அதை நிராகரித்து குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டு பத்தாயிரம் ரூபாய் ப்ளஸ் டிஏ அதாவது ஐம்பது பர்சன்ட் பதினஞ்சாயிரம் ரூபாய் குறைந்தபட்சம் பத்து வருஷம் வந்து சிலர் வந்து ரிட்டையர் ஆகும்போது இருக்கும் அவங்களுக்கு அந்த டொண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சர்வீஸ் இருக்காது இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் இருக்காது ஆகையால் அதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கோம் குறைந்தபட்சம் என்னுடைய கணக்குப்படி ஒவ்வொரு ஒரு ஒவ்வொருவரும் முப்பதாயிரம் ரூபாய் குறைவாமல் முப்பதாயிரம் ரூபாய் வந்து அவர்கள் ஒவ்வொரு ரயில்வே ஐ மீன் மத்திய அரசியலில் இருக்கின்ற எல்லா சகோதர சகோதரிகள் வாங்குவார்கள் என்று கணக் அந்த கணக்கிட்டு இருக்கின்றோம் அது மட்டும் இல்லாமல் அது இல்லாமல் வந்து இது ஒரு ஆப்ஷன் வேற கொடுக்கணும் கேட்டோம் அந்த ஆப்ஷன் இப்போ அவர்கள் தருகின்றார்கள் அந்த ஆப்ஷன் என்னவென்றால் இப்போது ஒரு ஒரு சகோதர சகோதர மத்திய அரசில் இருக்கிறவர்கள் எனக்கு இந்த ஸ்டீம் வேண்டாம் இந்த கேரண்டி பென்ஷன் வேண்டாம் யூரிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் வேண்டாம் என்று சொன்னார்கள்னால் இப்போது இருக்கின்ற நிலைமையிலேயே பத்து பிளஸ் நாலு பதினாலு அதே தொடரலாம் அதில் வந்து அவங்க எந்த இதுலேயும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம் அதை இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு லாபம் கிடைத்தால் அவங்களுக்கு அந்த பென்ஷன் கிடைக்கும் இல்லைனா லாபம் கிடைக்கவிட்டால் குறைந்தால் அந்த பென்ஷன் குறைக்கப்படும் என்பதை மிக தெளிவாக மத்திய அரசு அதை சொன்னார்கள் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் அது மட்டும் இல்லாமல் வந்து நாங்கள் பேசும்போது வந்து முக்கியமான சரத்து என்னவென்றால் இது மட்டும் இல்லாமல் இப்போது தென் மாநிலத்தில் மாற்று மொழி பேசுபவர்கள் நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள் குறிப்பாக ரயில்வேயில் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வந்திருக்கின்றார்கள் அவர்கள் வந்து முதலில் ரயில்வே போ ரயில்வே அமைச்சகம் சொன்னது எங்களுடன் ஆல் இண்டியா ரயில்வே பேச ஃபெடரேஷனோட பேசி சொன்னார்கள் அதனுடைய தலைவராக என்னிடமும் சொன்னார்கள் நான் முதலில் மூணு வருடத்தில் அவர்கள் திரும்பி போவார்கள் என்று சொன்னார்கள் ஐந்து வருடம் என்று சொன்னார்கள் பத்து வருடம் என்று சொன்னார்கள் ஆனால் பதினைந்து வருடம் ஆகியும் இன்னும் அவர்கள் செல்லவில்லை இதை பாதைய பாத பிரதமருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றோம் அவர்களை வந்து அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த ரயில்வேகளை அனுப்ப வேண்டும் ஏற்கனவே ரயில்வே போர்டு எங்களுக்கு ஒப்புக்கொண்டிருக்கின்றது எவ்வளவு பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க எவ்வளோ பேர் அந்தந்த மா இதுக்கு ரயில்வேக்கு செல்ல வேண்டும் என்பதை கணக்கிலிட்டு ஆர்ஆர்பிக்கு அதாவது ரயில்வே சர்வீஸ் கமி ஆர்ஆர்பி என்ற ரயில்வே சர்வீஸ் கமிஷன் போடும்போது அந்த அந்த எவ்வளவு பேர் பத்தாயிரம் இருந்தால் அஞ்சாயிரம் பேர் தான் அவர்களையும் சேர்த்து வேலைக்கு எடுக்க எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள் அதை செய்யும்போது ரயில்வே போர்டுக்கு செல்லும்போது அது வந்து ஐம்பது பர்சன்ட் குறைத்து விடுகிறார்கள் என்பதை பாரத கவனத்துக்கு கவனத்திற்கு எடுத்து சென்றோம் அதை குறைத்து விடுவதால் யாரும் வந்து திரும்பி அந்த மாநிலத்துக்கு செல்லவில்லை ஆகையால் எல்லாரையும் அங்கே அனுப்ப வேண்டும் பா இந்த ஃபேமிலியை பிரித்திருப்பது சரியாக இல்லை என்பது பாதப்பென்றைய கவனத்தில் சொன்னபோது அவர் மிக உன்னிப்பாக அதை பார்த்து இப்போது இருக்கின்ற ஓஎஸ்டி மற்றும் கேபினட் செக்ரட்டரியாக ஒன்றாம் தேதியிலிருந்து பதவியிருக்கின்ற மதிப்புரிய சோமநாதன் அவர்களிடம் அதை பார்த்து கவனிங்கள் என்று சொன்னார்கள் நான் இன்னொரு குறி கோரிக்கையை ஆல் இண்டியா ரயில்வே பிரதேச தலைவர் என்ற அடிப்படையில் வைத்திருக்கின்றேன் இதுவே இதைவிட அந்தந்த ரயில்வேயில் பிரிட்டிஷ் காலத்தில் எப்படி இருந்ததோ அதே போல் அதுக்கப்புறமும் இருந்தது தொடர்ந்து இருந்தது இப்போது மாற்றப்பட்டிருக்கின்றது அதை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னேன் அதாவது ரயில்வே சர்வீஸ் கமிஷன் என்று இருக்கிறது அந்த ரயில்வே சரிக்காம இருக்கின்ற போது அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற அந்தந்த மொழியை பேசுகிறவர்களை வேலைக்கு எடுத்தார்கள் இப்போது அதை சில சமயத்தில் பல ரயில்வே ரயில்வே எடுத்துக்கொண்டால் அதனால் மிக பாதிப்பு ஏற்படுகிற இருக்கின்ற மக்களுக்கும் அதாவது பேசஞ்சருக்கும் அந்த ரயில்வேயில் இருக்கின்ற அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அவர்களுக்கு தர பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை அவர்களுக்கு சொல்லும்போது அவர் உன்னிப்பாக அதை கேட்டு அதை பற்றியும் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் கவனியுங்கள் என்று மதிப்புரிய கேபினெட் கேபினெட் செகரட்டரியாக வரப்போகிற ம சோமநாதன் அவர்கள் ஓஎஸ்கி அவர்களிடம் மிக கவனம் அதை பார்த்து என்ன செய்ய விடுமோ அதை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள் இந்த பிரச்சனை எப்படி கேண்டி பென்ஷன் ஸ்கீம் வேண்டும் ஓபிஎஸ் வேண்டும் என்று கேட்டோமோ அதே போல இந்த பிரச்சனையை நாங்கள் ஆளின்டாரில் என்று எடுத்திருக்கின்றது நிச்சயமாக இதையும் பெற்று பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவோம் என்பதை உங்கள் மூலமாக இங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கும் மற்ற மாநிலத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கும் அதே உங்கள் மூலமாக அவர்கள் சொல்லிக்கொண்டு தொடர்ந்து இந்த பத்து பர்சண்ட்டை எப்படியாவது வந்து எப்படி ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் வந்து எப்படி வந்து இதை இல்லை எதுவுமே இல்லாமல் அவர்களுக்கு ஐம்பது பர்சன்ட் பென்ஷன் கிடைக்கிறதோ அதே நிலைமையை நிச்சயமாக ஆல் இண்டியா ரெலியமென்ட் ஃபெடரேஷனும் சதரேலிய மசூரனும் அதை சார்ந்த மற்ற அஃபிலேட் யூனியனும் செய்யக்கூடிய நிலைமை ஏற்பில் செய்வோம் என்பதை உங்கள் மூலமாக மக்களுக்கும் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்களுக்கும் சொல்லிக்கொண்டு அமைகின்றேன் நன்றி வணக்கம் வேற எதாவது சார் ஏதாவது நீங்க தானே சொல்லுவோம் இதை பற்றி வந்து நம்முடைய நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் முதலமைச்சருடைய கவனத்திற்கும் நான் எடுத்து சென்றிருக்கிறேன் நேற்றைய தினம் அவருடைய அவருக்கும் தெரியும் நல்லா தெரியும் அவர் கவனத்தில் அவர் நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டில் பொறுத்தவரை நிச்சயமாக நம்முடைய முதலமைச்சர் கவனத்தில் எடுத்துக்கொண்டு செய்ய செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு நூறு பர்சன்ட் இருக்கின்றது காரணம் அவரிடம் பேசும்போது அவர் ஒரு நம்பிக்கையோடு அவர் இருக்கின்றார் உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில் வந்து பொருளாதாரம் நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது இருக்கின்றது இருந்தாலும் அதையும் மீறி நிச்சயமாக அரசு ஊழியர்களுக்கு வேண்டிய தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு ஊழியர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கு அது எல்லா சா நிச்சயமாக இந்த அரசு செய்யும் என்ற நம்பிக்கை அவர் நேற்று பேசும்போது எனக்கு நல்லா தெளிவாக தெரிந்தது என்பதையும் உங்கள் கவனத்திற்கு நான் எடுத்து வருகின்றேன் சார் இதை வந்து இது இதை வந்து நான் பேச முடியாது சார் ஏன்னா இது வந்து எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணோம் நாங்கள் வந்து போனஸ் வேணும்னு ஸ்ட்ரைக் பண்ணோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் சம்பளமே இல்லாமல் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ப்ரொமோஷன் இல்லாமல் இருந்தது அதை ஸ்ட்ரைக் பண்ணி பல லட்சம் பேர் வந்து ஜெயிலுக்கு போனாங்க ப மூணு லட்சம் பேர் வந்து சஸ்பெண்ட் ஆனாங்க கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் வந்து உயிரிழந்தாங்க அதை வந்து தொடர்ந்து பேசி தான் கவர்மெண்ட் மாறிச்சு தான் கவர்மெண்ட் மாறிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து நம்முடைய ஜிவரி மது தண்டி அவர்கள் ஆல் இந்தியா ரயில்வே மினிஸ்டேசுடைய உதவி தலைவர் அவர் ரயில்வே மினிஸ்டர் ஆனார் அந்த ரயில்வே மினிஸ்டர் ஆனவுடனே தான் வந்து பென்ஷன் கிடை இது போனஸ் கிடச்சது அதே போல் இதை வந்து தொடர்ந்து தான் இது பண்ண முடியும் இப்போ முன்ன மாதிரி வந்து இப்போ வந்து தனியார் மையத்தை பண்ண முடியல ரயில்வேயால் காரணம் என்னென்னா ஆல் இண்டியா ரயில்வேன் ஃபெடரேஷனும் சதநிலைய மதுரீனும் மற்ற அது அஃபிலேட் யூனியன் அதாவது மற்ற ரயில்வே அமைச்சகம் எல்லோரும் நாங்கள் தொடர்ந்து பல பல போராட்டங்களை நடத்திய காட்டங்கள் இப்போ வந்து குறைந்து கொண்டே இருக்கின்றது வேறு என்ன வேணும் உங்களுக்கு அது ரொம்ப குறையுது இப்போ வந்து நான் கூட கேரேஜில் வந்து இந்த பொது மேலாளர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் இப்போ என்ன கான்ட்ராக்டெலாம் நீங்கள் விட்டுருக்கீங்களோ இந்த கான்ட்ராக்ட் வந்து எக்ஸ்பைர் ஆன உடனே அதை வந்து திரும்பி கான்ட்ராக்டுக்கு கொடுக்கக்கூடாது என்ற உத்தரவாதத்தை நாங்கள் வந்து பிஎன்எம் என்று சொல்லுவார்கள் பர்மனெண்ட் நெகோசியேஷன் மெஷினை எங்களுடைய எஸ்ஆர்எம்இ பிஎன்எம் எப்படி இந்த அசம்பிளியில் நடக்குமோ அதே போல் வந்து வருடத்தில் வந்து நான்கு முறை நடக்கும் அந்த கூட்டத்தில் இந்த பிரச்சனையை எடுத்து பேசி எழுத்து மூலமாக வாங்கியிருக்கோம் அதில் பொது அவர்கள் மிக தெளிவாக அவர் சொல்வது தான் சட்டம் அது வந்து லா எப்படி இந்த அசம்பிளியில் லாவோ அதுக்கோ கவர்னர் பண்ணுவோன்னு லாவோ அதே மாதிரி இது கவர்னருக்கு போக தேவையில்லை இங்கே வந்து ஜென்மேனி நாங்களும் ஒத்துக்கினாலே அது வந்து சட்டமாக வந்துடும் ரயில்வே தொழிலாளர்களை பொறுத்தவரை அது என்னென்னா இனிமேல் கான்ட்ராக்ட் எல்லாம் முடிதோ அதை ரயில்வேல இருக்கிற சகோதர சகோதரிகள் தான் செய்ய வேண்டும் என்ற துறைவினை நாங்கள் வாங்கிட்டோம் இல்லை இது வந்து கேரண்டி இதுவரை வந்து முக்கியமாக உங்களுக்கு போன பைக்ல கூட உங்களுக்கு சொன்னேன் இதுவரை வந்து முக்கியமாக கேள்வி மாதிரி சொல்றேன் இதே அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் நான் வந்து பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன் ட்ராக் மெயின்டைனர் பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினெட்டு பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் ரிட்டேர் ஆகும்போது எனக்கு மூவாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா தான் கிடைச்சிது ட்ராக் மெயின்டெனர் வந்து பண்ணும்போது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா கிடைச்சது அவ்வளோதான் அவங்களுக்கு வாழ்க்கை வாழ்க்கை ஃபுல்லாக அவங்களுக்கு அவ்வளோதான் வேறு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது அதை பண்ணும்போது இப்போ எவ்வளோ பெரிய மாற்றம் குறைஞ்சபட்சம் பதினஞ்சாயிரம் ரூபாய் பத்து வருஷம் சர்வீஸ் ஆகி அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்கலன்னா ஆகும்போது குறைந்தபட்சம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் ஆனால் அவளுக்கு அந்த சமயத்தில் என்ன அடிப்படை சம்பளம் பன்னெண்டு வருஷத்தில் வருதோ அதை கேல்குலேட் பண்ணி போனால் முப்பது ப்ளஸ் வந்து டேரி ஸ்லீவ் எவ்வளோ டிஏ வருதோ அதையும் சேர்த்தா நான் சொன்ன அமௌண்ட்டு நிச்சயமாக வருகிறது அதனால் பெரிய இது ஒரு பிகினிங் ஆனால் நாங்கள் இதை வந்து முழு வெற்றியாக எடுத்துக்கொள்ள காரணம் என்னென்னா இந்த பத்து பர்சன்டேஜ் நாங்கள் எப்போது அதை இல்லை என்று சொல்லாதோ அதுவரை தொடர்ந்து ஆல் இண்டியா ரயில்வன் ஃபெடரேஷன் போராடு ஆல் இண்டியா ரயில்வேன் ஃபெடரேஷனும் சட்டன் பேரையை மசூலில் போராடும் என்பதை உங்கள் மூலமாக மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் வாய்ப்பு என்ன வந்து பல பேர் சொன்னா காதல் தெரியாது ஆக வந்து நாங்களே முடி முடிவு எடுத்து நாங்கள் பேச வேண்டியதை வந்து நாங்களே சுற்றி கொண்டு இதை வந்து முதல்ல கேண்டி பென்ஷன் வாங்கணும்ன்றது அதாவது இனிப்பை கேண்டி ஒன்று தான் அதை வாங்க வேண்டிய அர்த்தம் அதே மாதிரி வந்து ரயில்வே பொறுத்தவரை ரயில்வே சர்வீஸ் கேட்ட வெறும் வடநாட்டிலிருந்து மற்ற டிஃப்ரெண்ட் பார்ட் ஆஃப் இதில் இருந்து ஒரு ஸ்டேட்டில் இருந்து வரவங்களுக்கு அவர்களுக்கு பாதுகாப்பு வந்து பிரதமருடைய கவனத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் அது இல்லாமல் ரயில்வே சர்வீஸ் கமிஷன் பார்த்தாங்கன்னா அந்தந்த மாநிலத்தில் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும் என்பது அவருடைய கவனத்தில் எடுத்துச் சொல்லுங்கள் எந்த விஷயம் தான் நாங்கள் பேசிக்கிறோம் சார் நான் வந்து இப்போ வந்து இன்னைக்கு மீட்டிங் வந்து என்னன்னா ப்ளீஸ் இன்னைக்கு மீட்டிங் என்னென்னா மீட்டிங்குடைய கான்செப்ட் என்னென்னா பே கமிஷன் இது வந்து கிடைக்காது என்பது கிடைக்கவே கிடைக்காது முடிய முடியாது என்பதை வாங்கியிருக்கோம் இரண்டாவது முக்கியமானது வந்து மாற்று மொழியில் மாற்று மற்ற மாநிலத்தின் இங்கே வந்திருக்கவங்களே திரும்பி அவங்களுடைய சொந்த ஊருக்கு அந்த ஃபேமிலியில் சேர்க்கணும் என்பதில் நான் ரொம்ப தெளிவாக நாங்கள் இருந்தோம் அதை பற்றி பேசியிருக்கின்றோம் அதே போல் அதில் வந்து முக்கியமான உங்களுடைய கருத்து சரத்து என்னவென்றால் ரயில்வே சர்வீஸ் கமிஷன் போட்டால் அந்தந்த மாநில இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும் எப்போது வந்து அந்த நிலைமை இல்லை என்பதை ரயிலே அது மத்திய பாபு கவனத்தை எடுத்து செல்ல வேண்டும் என்பதை நாங்கள் சொன்னோம் பத்து வருடத்திற்கு பிறகு முதல் முறையாக முதல் முறையாக ஜேசிமே அழை அழைத்திருக்கிறார் இது மாதிரி அழைத்ததே இல்லை காரணம்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆகையால் இந்த ஃபர்ஸ்ட் டைம் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு இளைஞர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தோம் அதே இருக்கின்ற இந்த மத்திய அரசு இருக்கின்ற மற்ற சேர்க்கப்பட்ட எம்ப்ளாயிஸ்க்கு நிச்சயமாக அது செய்ய முடியும் செய்ய வேண்டும் நினைச்சோம் ஸ்டார்ட் வித் இப்போது மத்திய அரசு உயிரில் கிடைத்திருக்கின்றது தொடர்ந்து மாநிலங்களில் இருக்க எல்லாருக்கும் கிடைக்கும் என்பதை நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது என்று சொல்லி மறுபடியும் அமைகின்றேன் நன்றி வணக்கம் சார் அது வந்து இங்கே இப்போ நீங்கள் எப்போ வேணுமாலும் அது வந்து பேசலாம் இப்போ ரொம்ப பேசுறது வேற சப்ஜெக்ட் ரெண்டே சப்ஜெக்ட் தான் எனக்கு அசோசியேஷன் இல்லை இது நான் யூனியன் இருபது பர்சன்ட் இது சார் பர்சன்டேஜே இல்லை நம்பரே அதிகம் நான் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பர்சன்ட் இருக்கும் நான் தமிழருக்கு நான் சொல்ல மாட்டேன் அந்தந்த மாநிலத்தில் இருக்கவங்களுக்கு இப்போ இப்போ திருவாண்டத்தையும் வந்து தமிழ்நாடும் ஒன்றா சேர்ப்பாங்க ரயில்வே சர்வீஸ் கமிஷனில் அதனால் வந்து அந்தந்த மாநிலத்தில் இருக்கவங்க அதை சேர்ந்து இல்லை யார் யார் வருமோ அது வருவாங்க ரெண்டு ரயில்வேக்கு ஒன்றா போடுவாங்க ரெண்டு இடத்துல போடுவாங்க ரெண்டு மாநிலத்தில் சீட்டு போடலாம் அப்படி தான் இருக்குது முதல்ல தனித்தனியாக அதிகம் போது தனியாச்சு ஃபஸ்ட்டு ரெண்டு மாநிலத்தையும் சேர்த்து ரயில்வே சர்வீஸ் கமிஷன் இருந்தது போய் திருவண்ணத்துக்கு தனியாக போட்டாங்க அதோடு மதுரையை சேர்த்தாங்க தமிழ்நாட்டில் இருக்க மதுரையை சேர்த்து ரயில்வே சர்வீஸ் கமிஷன் இருந்தது இங்கேயே தனியாக ரயில்வே சர்வீஸ் அது மாதிரி இப்போ வந்து அந்த முயற்சியை இப்போ நாங்கள் எடுத்துருக்கோம் இப்போ ஏன்னா சொன்னால் எம்ளாய்மெண்ட் இது இருக்குது ஆக்ட் ப்ளீஸ் இருக்குது ஆக்டீஸ் வந்து ஒரு இப்போ நடக்குது அந்த ஆக்டவ் ப்ளீஸில் வந்து முன்னே வந்து யாருமே வர முடியாது ஆனால் நாங்கள் வந்து சத சதன் மசூரியன் ஜிஎம்பிஎம்ல பேசி எம்ப்ளாய்மெண்ட் டீம் எம்ப்ளாய்மெண்ட் தமிழ்நாடு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக எடுக்க வேண்டிய உத்தரவை வாங்கியிருக்கோம் அதனால தான் நிறைய பேர் இப்போ வந்து ஆக்டர் பிரைஸில் வராங்க உங்களுக்கு புரிதான் புரியல அது வந்து நான் போடுவாங்க நான் சொல்ல நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கோம் பழைய மாதிரி ரயில்வே சர்வீஸ் கமிஷனை கொண்டாடணும்னு சொல்லி கேட்கிருக்கோம் அதர் ஸ்டேட்டில் இருக்கவங்க இங்கே இருக்காங்க அந்த நம்பர் இருக்காங்க